கும்பராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாவத்தில் இந்த மாதம் முழுக்க புதனுடைய சஞ்சாரம் இருக்க போகின்றது. அதில் மாதம் தொடங்கும் போது புதனோடு சூரியன் சேர்ந்திருப்பார். ஒரு 15 நாட்கள் சூரியன் புதனுடைய சேர்க்கை 6ஆம் பாவத்தில் இருக்கும். அப்புறம் சூரியன் வந்து 7ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி வந்து விடுவார், சிம்ம ராசிக்கு வந்துடுவார். சுக்கிரன் மாதம் தொடங்கும் போது 5ஆம் இடத்தில் இருப்பார். ஒரு 20 நாளுக்கு அப்புறம் புதனோடு சேர்ந்து 6ஆம் இடத்திற்கு வந்து கடைசி 10 நாள் வந்து சஞ்சரிப்பார். அப்போ 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு கிரகம், அப்புறம் 2 கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கிறது. அதில் உங்களுடைய ராசிக்கு மிகச்சிறந்த யோகாதிபதிகளாக இருக்கக்கூடிய புதன் சுக்கிரனுடைய தொடர்பு ஏற்படுகிறது. அதனால இந்த மாதம் உங்களுக்கு எப்படி பலன் கிடைக்கும்னு சொன்னால், நேரடியாக பலன் கிடைக்காம மறைமுகமாக பலன் கிடைக்கும், இன்டைரக்டாக பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லும்போது சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு இப்போது அதற்கான சூழ்நிலை சாதகமாக இல்லைன்னு சொன்னால், திருமணமாகி இருந்தால் மனைவியின் பேரில் ஆரம்பிக்கிறது, பிள்ளைகள் வளர்ந்து பெரியவர்களாக இருந்தால் அவர்கள் பேரில் ஆரம்பிக்கிறது, அம்மா அப்பா பேரில் ஆரம்பிக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும்போது பலன் கிடைக்கும். அதாவது பிஸ்னஸ் நீங்கள் தான் பண்ணுறீங்க, ஆனால் வேற ஒருத்தர் பேரில் இருக்குது, அதுபோல் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, நேரடியாக நீங்கள் கல்வி தகுதியை மட்டும் வைத்து முயற்சி பண்ணாமல் ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வேலைக்கு சேர்றது, அப்படியான ஒரு பலனானது இப்போது உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. இதுபோல இந்த மாதம் உங்களுக்கு பலன் கிடைக்கும், ஆனால் மறைமுகமாக கிடைக்கும். பிறர் வந்து அந்த இடத்துல காரணமாக அந்த பலன் கிடைக்கிறதுக்கு இருப்பாங்க. ஒரு முறைக்கு இரண்டாவது முறை முயற்சி செய்யும் போது உங்களுக்கு வந்து காரியம் கைகூடும், பண வரவு ஏற்படும். ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சா ஏற்கனவே ஒருத்தர் வந்து இடம் வாங்கி வீடு கட்டின அந்த கட்டப்பட்ட வீடை நீங்கள் செகண்ட் ஹேண்டாக வாங்குவீங்க. அப்படிப்பட்ட அம்சமானது இருக்கிறது. அல்லது புதுசாக வாங்கணும்னா கூட கட்டி முடிக்கப்பட்ட வீட்டை நீங்கள் வாங்குவீங்க. இடம் வாங்கி கட்டுறதுன்றது ஒரு பலன், வேற ஒருத்தர் கட்டினதுன்றதை நம்ம வாங்குறதுன்றது ஒரு பலன். அந்த அம்சம் இப்போது உங்களுக்கு இருக்கிறது. கார் வாங்கினாலும் அப்படிதான், பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை நீங்கள் வாங்கக்கூடிய யோகமானது இப்போது இருக்கிறது. 6ஆம் பாவத்தில் புதன் சுக்கிரன் இருக்கிறதுனால புதன் ஃபுல்லாக இருக்காரு, சுக்கிரன் கடைசி 10 நாள் வர்றார். முதல் 15 நாட்கள் சூரியன் இருக்கார். அப்போ சூரியன் புதன், புதன் சுக்கிரன் இந்த சேர்க்கை 6ல் இருக்கிறதுனால உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் அந்த பலன் வந்து சுற்றி வளைத்து கிடைக்கும், இன்டைரக்டாக கிடைக்கும், சில பேருக்கு தாமதமாக கிடைக்கும், சில பேருக்கு குறைவாக கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த மாதம் உங்களுக்கு பலன் தரக்கூடிய மாதம் தான். ராசிக்கு 5ஆம் இடத்துல மாதம் தொடங்கும் போது சுக்கிரன் இருந்து 20 நாட்கள் உங்களுக்கு அனுகூல பலனை ஏற்படுத்துகிறார். பிள்ளைகளால் நல்லது நடக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடிய பெற்றோருக்கு பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைச்சிருச்சு அப்படின்றதுனால சந்தோஷம். வேலை கிடைத்த அந்த பிள்ளைகளுக்கு, மகனுக்கோ மகளுக்கோ திருமணத்திற்கு வரன் கிடைத்து விட்டது அப்படின்ற ஒரு சந்தோஷம் ஏற்படும்.